அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் 10 நாட்கள் பொது விடுமுறை நாள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அந்த ஹாலிடே லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். அடுத்து புதிய விசாவில் kuwait வருபவர்களுக்கு போடப்பட்ட புதிய சட்டம், இனிதான் கிடுக்குப்பிடி சட்டம் ஆரம்பம். அடுத்து தாயை கொன்ற குவைத்தி குடிமகன் பின்னணியில் உள்ள திடுக்கிடும் தகவல். அடுத்து ஹவுஸ் டிரைவர்கள் தொடர்பான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திற்கு ஒர்க் விசாவில் வருபவர்களுக்கு புதிய ரூல்ஸ் போடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, புதிய விசாவில் வருபவர்களிடம் விசாவுக்கு பணம் வாங்கக்கூடாது. ஒர்க் விசாவில் வருபவர்களுக்கு எந்த வேலைக்கு வந்தார்களோ அந்த வேலை மட்டும்தான் சொல்ல வேண்டுமே தவிர மற்ற வேலைகளை செய்ய அவர்களை நிர்பந்தம் செய்யக்கூடாது. உள்துறை அமைச்சகத்தின் பர்மிஷன் இல்லாமல் தங்கள் ஊழியர்களை மற்றவர்களுக்கு வேலை செய்ய அனுமதிப்பதை முதலாளிகளுக்கு தடை செய்துள்ளது. வெளிநாட்டவர்களும் தங்களது முதலாளியின் அனுமதி இல்லாமல் வேறு இடத்தில் வேலை செய்யக்கூடாது. முதலாளிகள் தங்கள் ஊழியர்களின் ஊதியத்தை நிறுத்தி வைக்கக்கூடாது. வெளிநாட்டவர்களின் விசாக்கள் எக்ஸ்பைரி ஆகி நாட்டை விட்டு வெளியேறாத பட்சத்தில் உள்துறை அமைச்சகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். இதில் ஏதேனும் ஒன்றை செய்ய தவறினால் சம்பந்தப்பட்ட முதலாளி மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஆர்டிகல் 18 ஒர்க் விசாவில் போறவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆனால் ஆர்டிகல் 20 வீட்டு வேலைக்கு போற ஹவுஸ் டிரைவர்களுக்கு மட்டும்தான் எல்லா விதமான வேலைகளை செய்ய சொல்றாங்க. பெயருக்கு தான் சைக், அதாவது டிரைவர். ஆனால் கக்கூஸ் கழுவுறது, திவானியா கிளீன் பண்ணுறது, ஹதிகா கிளீன் பண்ணுறது, சர்தாப் கசில், ஜூலியா கசில், இப்படி அரபி வீடுகளில் உள்ள மொத்த வேலையும் வீட்டு டிரைவர் வேலைக்கு போகிறவங்கள சில அரபி வீடுகளில் செய்ய வைக்கிறாங்க. இதையெல்லாம் தடுக்க எப்போதான் சட்டம் போட போகிறாங்கன்னு தெரியல. இப்படி சில அரபி வீடுகளில் மாடு மாதிரி வேலை செஞ்சாலும் மாத கடைசியில் பாக்கெட்டில் 10 காசு மிஞ்சாது. ஊருக்கு பணம் அனுப்புறது, கடன் அனுப்புறதுன்னு எல்லா காசும் காலி. இதுதான் முக்கால்வாசி வீட்டு டிரைவர்களுடைய நிலைமை. அடுத்த தகவல், குவைத்தில் 28 வயதுடைய குவைத்தி குடிமகன் தன் தாய் மற்றும் தனது 10 வயது தம்பியை கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தாய் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவனது 10 வயது சகோதரன் உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த 28 வயதுடைய குவைத்தியை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த கொலைக்கான காரணத்தை கண்டறிய இப்ப அந்த குவைத்தியிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கைதான குவைத்தி குடிமகன் மீது இதற்கு முன் பல்வேறு குற்ற வழக்குகள் பதிவாகி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் சமீப நாட்களாக குற்றங்கள் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் நடப்பதற்கு முக்கிய காரணமே தடை செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதில் தான் இது போன்ற குற்றங்கள் அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதுபோல குவைத்தின் துணை பிரதமர் அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். மதுபான கடத்தல், சாராய வியாபாரம், விபச்சாரம், தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யும் கும்பல், இது போன்ற செயல்கள் உங்கள் ஏரியாக்களில் நடப்பதை கண்டால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 188414 என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் பொது விடுமுறை நாட்கள் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி 2025ஆம் ஆண்டின் ஹாலிடே லிஸ்ட். ஜனவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நியூ இயர், ஜனவரி 27 மீராஜ் தினம், பிப்ரவரி 25 kuwait national day, பிப்ரவரி 26 லிபரேஷன் டே, மார்ச் 30 ஈதுல் ஃபித்தர் ரம்ஜான் பண்டிகை, ஜூன் 5 அரஃபாத் டே, ஜூன் 6 ஈதுல் அதா அதாவது பக்ரீத் பண்டிகை, ஜூன் 26 ஹிஜ்ரி நியூ இயர், செப்டம்பர் 4 மீலாத் நபி. இப்படி 9 நாட்கள் பொது விடுமுறையாக உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதியும் GCC உச்சி மாநாட்டிற்காக பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் 10 நாட்கள் அரசு பொது விடுமுறை கிடைக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் PCC, medical, stamping, attestation இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு kuwait 15,700 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,700 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 37 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு kuwait 13,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 14,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 25 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 47 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 75 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 34 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 947 ரூபாய் 95 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 988 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 831 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.